இது பற்றிய அண்மை தகவல்களை பகிர்வதற்காக இணைப்பில் இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, இன்னும் சில நிமிடங்களில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க இருக்கும் நிலையில் அதனைத் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்ட இருக்கிறார். இது பற்றிய விவரம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்பொழுது ராமேஸ்வரம் மண்டபம் விமான ஹெலிகாப்டர் இறங்கு தளத்திலிருந்து அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலம் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். சாலை மார்க்கமாக மண்டபம் பகுதியிலிருந்து வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய ஏராளமான பொதுமக்களும் பாஜக தொண்டர்களும் உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். தமிழக பாரம்பரிய உடையான வேஷ்டி சட்டை அணிந்தபடி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த வாகனத்தில் ஏறி அமர்ந்து ஒவ்வொரு தொண்டர்களையும் அதே போன்று பொதுமக்களையும் பார்த்து கையசைத்தபடி மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியோடு புன்னகையோடு வரக்கூடிய காட்சிகளையும் கூட பார்க்க முடிகிறது. வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களையும் அவர்களை பார்த்து நேரடியாக கையசைத்தபடி அவர் வரும் பொழுது வாகனமானது மெதுவாக ஊர்ந்து வரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அந்த பகுதியிலிருந்து அதிகபட்சமாக 5 மற்றும் ஒரு 10 நிமிடத்திற்குள்ளாக வந்துவிடலாம். ஆனால் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கார் மெதுவாக அந்த பொதுமக்களுடைய வரவேற்பை பெற்றுக்கொண்டு அவர் வருகை தருவதன் காரணமாக மெதுவாக வரக்கூடிய ஒரு காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் வருகை தந்து அந்த புதிய ரயில்வே தூக்கு பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்தாக அந்த பகுதியில் உள்ள தாம்பரம் ராமேஸ்வரம் ரயில் சேவையை தொடங்கி வைத்து பின்பு அந்த தூக்கு பாலத்தில் கப்பல் கடந்து செல்வதையும் நேரடியாக பார்வையிடுகிறார். அதற்காக அந்த ராமேஸ்வரம் பாம்பன் தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மேடையிலிருந்து தான் இந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. அந்த பாம்பன் ரயில் தேசிய நெடுஞ்சாலை பாம்பன் மேம்பாலத்தில் இருந்தபடியே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தை தொடங்கி வைப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த வழியாக அந்த ரயில் செல்லக்கூடிய நேரடி காட்சிகளையும் அவர் பார்வையிடுகிறார். அதனைத் தொடர்ந்தாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மத்திய ரயில்வே அமைச்சர் வைஷ்ணவி சிங் அவர்களும் அதே போன்று மத்திய இணையமைச்சர் எல்முருகன் அவர்களும் நேரடியாக அந்த திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறது, அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலம் என்ன மாதிரியான நடைமுறைகளில் செயல்படுத்தப்படுகிறது என்பது குறித்தான விளக்கங்களை நேரடியாக ரயில்வே அதிகாரிகள் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எடுத்துரைக்க உள்ளனர். அதற்கான திட்டமிடலும் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த செங்குத்து பாலம் முதல் முறையாக தெற்காசியாவிலே இதுபோன்று அமைக்கப்பட்டதை குறித்தாக விரிவாக்கமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் அதிகாரிகள் எடுத்துக் கூறுவார்கள். அதே போன்று அங்கு என்னென்ன மாதிரியான வசதிகள் செய்யப்பட்டிருக்கக்கூடியது, ஏற்கனவே இருந்த அந்த பழைய பாம்பன் அந்த ரயில்வே பாலத்திற்கும் தற்போது கட்டப்பட்டிருக்கக்கூடிய புதிய ரயில்வே அந்த தூக்கு பாலத்திற்குமான வித்தியாசம் என்ன, அதற்கான வேகம் என்ன என்பது குறித்தான முழுமையான விவரங்களையும் கூட ரயில்வே அதிகாரிகள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் விளக்கம் அளிப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக அந்த முதல் முறையாக செல்லக்கூடிய அந்த பாம்பன் ரயில்வே பாலத்தில் செல்லக்கூடிய அந்த ரயிலில் ஏராளமான சமூக ஆர்வலர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என உள்ளிட்டோரும் கூட அந்த ரயிலில் பயணிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள் செல்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இன்னும் ஒரு சில நிமிடங்களில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தரக்கூடிய ஒரு சூழலில் தான் அந்த பகுதி முழுவதிலும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பொதுமக்களை பார்த்து மகிழ்ச்சி வெளிப்படுத்தியவாறு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தரக்கூடிய காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான பொதுமக்களும் பாஜக தொண்டர்களுமே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்க என வாழ்த்து முழக்கங்களோடு அவரை வரவேற்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியோடு ஏற்கனவே கடந்த ஆண்டு rameshwaram வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்பொழுது இந்த ஆண்டினுடைய முதல் முறையாக ராமேஸ்வரத்திற்கு மீண்டும் வருகை தருகிறார். அதுவும் ராமருடைய பிறந்த ராம பெருமானுடைய பிறந்த நாளாக சொல்லக்கூடிய ராம நவமி அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்திருப்பது அவருக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும், தமிழக மக்களோடும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோயிலில் தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்களோடு சேர்ந்து ராம நவமி அன்று புனித மண்ணான ராமேஸ்வரத்தில் நான் காலடி எடுத்து வைக்கிறேன் என அவர் நேற்றைய தினம் கூட தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அப்படியாக மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியோடு இலங்கையிலிருந்து காலையிலிருந்து புறப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்பொழுது மண்டபம் இறங்கு தளத்திலிருந்து பாம்பன் அந்த ரயில்வே தூக்கு பாலம் தொடங்கி வைக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தற்பொழுது வந்தடைந்திருக்கிறார். அந்த பகுதியில் தான் ஏராளமான தொண்டர்களும் அதே போன்று பொதுமக்களும் கூட உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தில் 3 கிலோமீட்டர் தூரம் என்பதால் அந்த தற்பொழுது அந்த மேம்பாலத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதியிலிருந்து அந்த கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பாம்பன் ரயில்வே பாலத்தை பார்த்தவாறே ரசித்த வண்ணம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அந்த பாலத்திலிருந்து பார்க்கும் பொழுது இரண்டு புறங்களிலும் கடற்கரை இருக்கும். ராமேஸ்வரத்து அந்த தீவு பகுதியில் இருக்கக்கூடிய rameshwaram கடற்கரை பகுதியை இணைக்கக்கூடிய அந்த மேம்பாலத்திலிருந்து அந்த பாலத்தை பார்க்கும் பொழுது மிக ஒரு நல்ல காட்சியாக இருக்கும் என்பதால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வாகனம் மெதுவாக ஊர்ந்து வரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. அவ்வளவு ஒரு உற்சாகத்தோடு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பாம்பன் ரயில்வே தூக்குப்பால திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக வருகை தந்திருக்கிறார். ஒவ்வொரு பகுதிகளிலுமே ஏராளமான பெண்களும் நீண்ட வரிசையில் காத்திருந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து கையசைத்து அவர்களை வரவேற்கக்கூடிய காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலம் திறப்பு விழாவில் தொடர்ந்து அவர் நேரடியாக ராமேஸ்வரத்திற்கு ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்று அங்கு சிறப்பு தரிசனம் மேற்கொள்கிறார். அங்கு அந்த ருத்ராபிஷேகம் நடைபெறக்கூடிய நிலையில் அந்த ருத்ராபிஷேகத்தை நேரடியாக பார்வையிட்டு தரிசனம் மேற்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்தாக தான் 8300 கோடி ரூபாய் மதிப்பில் தொடங்கப்பட உள்ள பல்வேறு ரயில்வே மற்றும் தேசிய நெடுஞ்சாலை திட்டத்திற்கான ஏற்கனவே முடிக்கப்பட்ட பணிகள் மற்றும் புதிய பணிகளை தொடங்குவதற்கான அடிக்கல் நாட்டும் பணிகளையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்கிறார். அதற்காகவும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதியில் தான் ஒரு 40 நிமிடம் அளவிற்காக அவர் பேச உள்ளதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அவர் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்து பேசும் பொழுது நிச்சயமாக இந்த rameshwaram தொடர்பான அந்த ராம சேது பாலம் தொடர்பான ஏதேனும் அறிவிப்பு அவர் பேசுவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும், அதே போன்று நேற்று தினம் இலங்கை பயணம் மேற்கொண்டு இன்று புறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இலங்கை மீனவர்கள் பிரச்சனைக்கு உரிய தீர்வு தொடர்பான ஏதேனும் பேசப்படும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கப்படுகிறது. அதே போன்று கச்சத்தீவு விவகாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவார் என்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஏற்கனவே இலங்கை மீனவர்கள் பிரச்சனையில் இலங்கை சென்ற பொழுது பல்வேறு மீனவர்களும் இலங்கை அரசால் விடுவிக்கப்பட்டார்கள். இலங்கை பயணம் மேற்கொண்ட ஒரு சில நிலையில் இது போன்ற மீனவர்கள் விடுவிக்கப்பட்ட ஒரு சூழலில் நிரந்தரமாக இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையான பிரச்சனையை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்பாக ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது என்பது குறித்தாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக இங்கே rameshwaramத்தில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வில் பேசும் பொழுதுதான் தெரிய வரும் என மீனவர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது. அதே போன்று கச்சத்தீவுக்கு ஏதேனும் நிரந்தர தீர்வு கிடைக்குமா என்பது குறித்தான எதிர்பார்ப்புகளும் அதிக அளவிற்காக இருக்கிறது. எனவே இன்னும் ஒரு சில நிமிடங்களில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தை அந்த பகுதிக்கு வந்தடைந்து அதை ரிமோட் மூலமாக தொடங்கி வைக்கிறார்.
புதிய பாம்பன் ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாம்பன் ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். புதிய பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாம்பன் புதிய ரயில் பால திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். புதிய பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார். இது பற்றிய அண்மை தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
தற்பொழுது rameshwaram மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் rameshwaram பகுதியில் இருக்கக்கூடிய பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். நேரடியாக அந்த மண்டபம் பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு தற்பொழுது வந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் அந்த ரிமோட் மூலமாக பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தை தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்த பாலத்தினுடைய செயல்பாடுகள் குறித்து ரயில்வே அதிகாரிகள் நேரடியாக அவருக்கு விரிவாக எடுத்துரைத்து வருகின்றனர். இதனை அடுத்தாக அந்த ரயில்வே பாலத்தில் இருந்து rameshwaram முதலாக தாம்பரம் சொல்லக்கூடிய அந்த ரயில் சேவையையும் கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். அதனை பின்பாக தற்பொழுது இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அந்த ரயில்வே செங்குத்து பாலமானது 17 மீட்டர் அளவிற்காக உயர்த்தப்பட்டு அந்த பகுதி வழியாக ஒரு கப்பலானது அந்த பகுதியை கடக்கக்கூடிய ஒரு சூழலில் அதற்கான அந்த பணிகள் அந்த திட்டங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்னும் ஒரு சில நொடிகளில் அதனையும் நேரடியாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்வையிடுகிறார். அந்த பகுதிகளில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரத்யேக மேடையிலிருந்து தற்பொழுது அந்த புதிய பாம்பன் ரயில்வே பாலத்தை தொடங்கி வைத்திருக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக அந்த முதல் முறையாக கடந்த 3 ஆண்டுகளுக்கு பின்பாக இது போன்ற ரயில் சேவை மீண்டும் மண்டபம் பகுதி வரைக்குமாக ஏற்கனவே இயக்கப்பட்ட நிலையில் இன்று முதலாக அந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட பின்பாக ராமேஸ்வரத்திற்கு அந்த ரயில் சேவையானது தொடங்கி இருக்கிறது. அதே போன்று தாம்பரத்திலிருந்து நேரடியாக rameshwaram செல்வதற்கான அந்த ரயில் சேவையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார். பின்னர் அந்த தற்பொழுது கூட அந்த செங்குத்து பாலம் மேலே உயர்த்தப்பட்டு அந்த 5 நிமிடத்திற்குள்ளாக அந்த கப்பல் அந்த பகுதியை கடற்கரையை அந்த பாலத்தை கடக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நேரடியாக பார்வையிட்டு வருகிறார். தொடர்ச்சியாக தற்பொழுது அவருடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் மத்திய ரயில்வே துறை அமைச்சரும் அதே போன்று இணையமைச்சர், தமிழக ஆளுநர் உள்ளிட்டோரும் உடன் இருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலம் திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த தண்டவாளம் வழியாக ரயில் சேவையும் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காட்சிகளையும் கூட நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பகுதி முழுவதிலுமாக வரும் வழி நெடுகிலும் ஏராளமான தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய நிலையில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தாக தெற்கு சேவையில் இருக்கக்கூடிய செங்குத்து தூக்கு பாலமான கடற்மட்டத்திலிருந்து அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய செங்குத்து தூக்கு பாலமான புதிய பாம்பன் ரயில்வே தூக்கு பாலம் தொடங்கி வைக்கப்பட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு தற்போது அந்த ரயில்வே பாலத்தில் அந்த ரயில்வே தண்டவாளத்தில் ரயில் சேவையும் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த பகுதிகளில் முழுவதுமாக கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டு தொடர்ந்து அந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த பகுதியில் இருப்பதன் காரணமாக கடற்கரை பகுதி முழுவதிலும் கண்காணிப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதை கொடியசைத்து ரிமோட் மூலமாக தொடங்கி வைத்த பின்பாக அவருடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார். தொடர்ந்து அவருக்கு அதிகாரிகள், ரயில்வே துறை அதிகாரிகளும் அந்த திட்டம் தொடர்பான விளக்கமாக எடுத்துரைத்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அதனை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தில் என்ன மாதிரியாக பயணிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன, கடந்த ஏற்கனவே இருந்த அந்த ரயில்வே பாலத்திற்கும் தற்போது கட்டப்பட்டிருக்கக்கூடிய பாலத்திற்குமான என்ன மாதிரியான புதிய டெக்னாலஜிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன, எவ்வளவு வேகம் செல்லும் என்பது குறித்தான முழுமையான வீடியோவுடன் கூடிய அந்த காட்சிகளையும் கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஒரு தென் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்த மண்டபம் நிலப்பரப்பிலிருந்து rameshwaram தீவை இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரயில்வே சேவையாக இருக்கக்கூடிய பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்து அந்த ரயில்வே பாதையை தொடங்கி வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த ஒரு சில நிமிடங்களில் அங்கிருந்து புறப்பட்டு நேரடியாக ராமநவமியை முன்னிட்டு ராமநாத சுவாமி கோவிலுக்கு நேரடியாக சென்று அங்கு சிறப்பு தரிசனம் மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த மண்டபம் பகுதி தொடங்கியாக தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயணித்து செல்லக்கூடிய அந்த மதுரை தேசிய நெடுஞ்சாலை முழுவதிலுமாகவே வழிநெடுகிலும் 15 கிலோமீட்டர் தொலைவிற்கு ஏராளமான தொண்டர்களும் பொதுமக்களும் காத்திருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகைக்காக காத்திருக்கக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது புதிய பாம்பன் ரயில்வே தூக்கு பாலமானது திறந்து வைக்கப்பட்டு அந்த ரயிலும் தற்பொழுது அந்த ரயில்வே தண்டவாளத்தை கடந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அதனை நேரடியாகவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நேரடியாக பார்வையிட்டு வருகிறார். 3 ஆண்டுகளுக்கு பிறகாக மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்த பாம்பன் புதிய ரயில்வே தூக்கு பாலமானது தொடங்கி வைக்கப்பட்டு அந்த தண்டவாளத்தில் முதல் முறையாக அந்த ரயில் சேவையாக இருக்கக்கூடிய தாம்பரம் ராமேஸ்வரம் ரயில் சேவையானது தொடங்கி வைக்கப்பட்டு அதில் தற்போது இன்றைய தினம் ஏராளமான மாணவர்களும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், ரயில்வே பயணிகள் உள்ளிட்டோரும் கூட அதிகாரிகளும் கூட அதில் பயணிக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த புதிய பாம்பன் ரயில்வே தூக்குப்பால தண்டவாளத்தில் தற்பொழுது அந்த ரயிலும் சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்வையிட்டிருக்கிறார். இதனை அடுத்தாக தொடர்ந்து அந்த ரயில்வே செங்குத்து பாலம் 17 மீட்டர் உயர்த்தப்பட்டு அதில் ஒரு கப்பல் ஒன்று கடந்து செல்லும் பொழுது அதனையும் நேரடியாக பார்த்துவிட்டு இன்னும் சற்று நிமிடத்தில் அங்கு பாம்பன் பாலம் பகுதியிலிருந்து புறப்பட்டு நேரடியாக ராமநாத சுவாமி கோவிலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செல்ல உள்ளார்.